وعلى آله الطاهرين وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. صدق الله العظيم. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஜல்ல அவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் அருமை நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் வழியற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தப தாபியீன்கள், நல்லவர்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தி சமாதானம் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவின் அளப்பெரும் கிருபையினால் ரமலான் மாதத்தினுடைய இரண்டு பத்துகள் நம்மை விட்டு விடைபெற்று செல்லக்கூடிய நிலை, இறுதி பத்து ஆஹிருஹு இத்துஹும் என நாள் என்று சொல்லப்படுகிற கடைசி பத்து நரக விடுதலை அளிக்கிற பத்து என்கிற நபிகள் நாயகத்தின் கூற்றுப்படி அல்லாஹ்வின் அருளால் நாம் எல்லோரும் இந்த இறுதி 10 நாட்களில் பாக்கியம் பொருந்திய சுவனத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்பதற்கும் அதிபயங்கர தண்டனைகள் நிறைந்திருக்கிற நரகை விட்டு பாதுகாப்பு தேடுவதற்கும் கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். கண்ணியமிக்கவர்களே, பொதுவா நரகம் என்பது அல்லாஹ்வின் உச்சகட்ட கோபம் குடிகொண்டிருக்கிற இடம். ஒரு சுவனம் எப்படி எல்லாவித இன்பங்களும் பாக்கியங்களும் எல்லாவித நியாமத்துகளும் நிறைந்திருக்கிற ஒரு அற்புதமான இடமோ, நேர் மாற்றமாய் நரகம் உச்சகட்ட துன்பங்களும் துயரங்களும் வலிகளும் ரணங்களும் நிறைந்திருக்கிற ஒரு இடம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவா நாம் அறிந்திருக்கலாம், இன்னைக்கு நம்முடைய ஈமானுடைய பலவீனம், இப்ப நரகம் குறித்து எவ்வளவு கேட்டாலும் ஒருவித அச்ச உணர்வு உள்ளத்திலே வருவதில்லை.
சுவனத்தின் இன்பங்களை குறித்து நிறைய கேட்கிற போதும் கூட உள்ளத்தில் ஒருவித ஆவல், சுவனத்திற்கு செல்ல வேண்டும் என்கிற ஒருவித வேட்கை நம்மிடத்தில் குறையும் என்றுதான் சொல்ல வேண்டும். அதே போல நரகின் தண்டனைகளை குறித்தெல்லாம் ஏதோ கதை கேட்பதை போல கேட்டுவிட்டு போய்விடுகிறோம். ஆனால் உள்ளபடி யோசித்து பார்த்தால் குரானிலும் ஹதீஸிலும் நரகம் குறித்து நிறைய அல்லாஹ் பேசுவான். இந்த இறுதி பத்துல இப்ப நரகம் குறித்து நாம் தெரிந்தால் நிச்சயம் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுவோம். இந்த நரகம் என்கிற வார்த்தை திருக்குரானில் 200க்கும் மேற்பட்ட இடங்களில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இப்ப நிறைய நூற்றுக்கணக்கான தடவைகள் அல்லாஹ் அதை சொல்லி சொல்லி அதை குறித்து நமக்கு அச்சுறுத்தி அது குறித்து நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள், நரகிலிருந்து தப்பிப்பதற்கு எல்லாவித முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் நமக்கு உணர்த்துகிறான். கண்ணியமிக்கவர்களே, பொதுவாக நரகம் 7 அடுக்குகளை கொண்டது. 7 அடுக்குகள் நரகில். ஒரு அடுக்கு இன்னொரு அடுக்கை விட உச்சகட்ட கொடூரமானது என்று ஹதீசுகளிலே பார்க்கிறோம். ஒன்று இன்னொன்றுக்கு சளைத்ததல்ல. நல்லா பாதுகாக்க வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. பொதுவா நரகத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஒரு ஹதீஸிலே வருகிறது. அசல்ல ஒரு சஹாபி இப்ப அவரை நோய் விசாரிப்பதற்காக சில சஹாபாக்கள் போறாங்க. அவர் அழுது கொண்டே இருக்கிறார். ஏதோ ஒருவித கவலை, உள்ளத்தில் ஒருவித பயம், இப்ப முகம் முழுக்க சோகம் பரவி இருக்கிறது. நோய் விசாரிக்க போனவங்க பார்க்கிறாங்க, ஏன் அழுகிறீர்கள் அப்படின்னு கேட்கிறப்ப அந்த சஹாபி சொல்வாராம், நான் நபிகள் நாயகத்தின் ஒரு ஹதீஸை குறித்து அவ்வப்போது நான் யோசித்து பார்க்கிறேன், அந்த ஹதீஸின் நிலை என்னை அள வைக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன ஹதீஸ்? அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா படைப்புகளை படைத்த போது ஆரம்பத்தில் கபல கபிலத்தன் தன் வலக்கையால் ஒரு பிடியை அல்லாஹ் எடுத்தான். ஒட்டுமொத்த மனித குலம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடங்கி இறுதி மனிதர் வரை முழு மனித குலத்தையும் ஆலமே அருவாகில ஆன்ம உலகில் படைத்திருக்கிற அல்லாஹ் வலக்கையில் ஒரு கொத்தாக எடுக்கிற போது எடுத்துட்டான். இடது கையில் அல்லாஹ் இன்னொரு கொத்தாக முழு மனித சமுதாயத்தையும் அல்லாஹ் எடுத்து விட்டான். எடுத்துவிட்டு அல்லாஹ் சொன்னான், வலக்கரத்தில் எடுக்கப்பட்டவர்கள் சுவனவாதிகள், சுவனத்திற்கு செல்லக்கூடியவர்கள், இப்ப அல்லாஹ்வை ஈமான் கொண்டு வாழக்கூடியவர்கள், நல்ல சாலிகான அமல்கள் செய்யக்கூடியவர்கள்.
ஆனால் இடக்கரத்தில் எடுக்கப்பட்டவர்கள் நரகத்துக்கு சொந்தக்காரர்கள், நரகவாதிகள். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், சுவனத்தையும் நரகத்தையும் பார்த்து படைத்த அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களில் ஒவ்வொன்றுக்கும் குறிப்பிட்ட நபர்கள் இருக்கிறார்கள். மேலும் நரகிற்கென்றும் சில குறிப்பிட்ட நபர்கள், சுவனத்திற்கு என்றும் சில குறிப்பிட்ட நபர்கள் என்று அல்லாஹ் தீர்மானித்து வைத்திருக்கிற போது நாம் எப்படி அஞ்சாமல் இருக்க முடியும்? அந்த சஹாபி சொன்னாங்கன்னா, இப்ப அல்லாஹ் என்னை எந்த பிரிவில் தேர்ந்தெடுத்தான் எனக்கு தெரியவில்லை. இப்ப வலது கரத்தில் சுவனவாதியாக தேர்ந்தெடுத்தானா அல்லது இடது கரத்தில் நரகவாதியாக தேர்ந்தெடுத்தானா என்பது எனக்கு தெரியவில்லை. எனவே எனக்கு கவலை, சதாவும் அதே கவலை, அழுகை பீறிட்டு வருகிறது என்று அந்த சஹாபியின் வார்த்தைகளை பார்க்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. எனவே இந்த இறுதி பத்தில் நிறைய அல்லாஹும்ம ஆத்திற்கு நாம் என்னார், யா அல்லாஹ் நரகை விட்டு எங்களை விடுதலை செய்வாயாக, நரக விடுதலை வழங்குவாயாக என்று சுவனத்தை கேட்கிற நாம் நரகை குறித்து நிறைய அல்லாஹ்விடத்திலே கேட்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. மட்டுமல்ல, நரகத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப நரகத்துல ஒரு பாலம் நரகின் மேல் போடப்பட்டிருக்கிற ஒரு பாலம், கத்தியை விட கூர்மையாக இருக்கிற, முடியை விட நுண்மையாக இருக்கிற ஒரு பாலம். அல்லாஹ் வசனத்திலே குறிப்பிடுவான், உங்களில் ஒவ்வொருவரும் நபிமார்களாக இருந்தாலும் சரி, நல்லோர்களாக இருந்தாலும் சரி, அதில் கடக்காமல் சுவனத்திற்கு செல்ல முடியாது. அவ்வளவு நரகின் முதுகின் மேல் போடப்பட்டிருக்கிற பாலம், அதன் இரண்டு ஓரங்களிலும் கொக்கிகள், இரும்பு கொக்கிகள், இரும்பு முட்கள் எல்லாம் அப்படியே பதிக்கப்பட்டிருக்குமா. அதுல கால் வச்சு நடக்கிறப்ப அதை கடந்து சுவனத்திற்கு செல்ல வேண்டும். இப்ப மூன்று வகையான மனிதர்கள் அந்த நேரத்துல பிரிவார்கள், மூன்று பிரிவுகளாக ஒட்டுமொத்த மனிதர்களும். இப்ப ஒரு பிரிவு மிகுந்த பாதுகாப்போடு எந்தவித நரகில் ஒரு சிறு வெப்பமோ ஒரு சிறு சூடோ எதையும் கண்டுகொள்ளாமல் சுவனத்திற்கு செல்லக்கூடியவர்கள். ஹதீஸ்களிலே வருகிறது, ஒன்று மின்னல் வேகத்தில் பாலத்தை கடப்பார்கள் சில பேர், சில பேர் அதிவேகமாக வீசுகிற காற்றின் வேகத்தில், சில பேர் உயர் ரக குதிரையின் ஓட்டம், குதிரையின் வேகத்தில் அந்த பாலத்தை கடப்பார்கள். இன்னும் சில பேர் ஒட்டகையின் வேகத்தில். இப்ப நன்மைகள் குறைய குறைய பாலத்தை கடக்கிற வேகம் குறையும். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இப்ப முதல் பிரிவு அதிவேகத்தில் பாலத்தை கடக்கக்கூடியவர்கள். இரண்டாவது பிரிவு லேசான சிராய்ப்பு, லேசான கீறல் என்று அதில் கால் வைத்து நடக்கிற போது தட்டு தடுமாறி ஆங்காங்கே வலப்பக்கம் இடப்பக்கம் என்று தவறி விழுகிற போது இரும்பு கொக்கிகளும் முட்களும் அல்லாஹ்வின் உத்தரவினால் அவர்களை பிடித்து தடுத்து நிறுத்தும். அப்ப சிராய்ப்புகளோடும் காயங்களோடும் ஒரு வழியாக தள்ளாடி தள்ளாடி அந்த பாலத்தை கடந்து அல்லாஹ்வின் அருளால் இறுதியாக சுவனம் சேர்வார்கள். இரண்டாவது பிரிவு, நன்மையும் தீமையும் செய்யக்கூடியவர்கள். நன்மைகளோடு பாவங்களையும் சேர்த்து செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு லேசான ஒரு தண்டனைகளோடு இவர்கள் பாலத்தை கடப்பார்கள். மூன்றாவது பிரிவு, முகங்குப்புற கீழே கொழுந்து விட்டு எரிகிற நெருப்பில் அப்படியே தள்ளிவிடப்படக்கூடியவர்கள் காபிர்கள், முனாஃபிக்குகள். கண்ணியமிக்கவர்களே, ஆக நரகின் அதிபயங்கர தண்டனைகள் என்பது மறுமையின் ஒவ்வொரு கட்டங்களும் மிகுந்த ஆபத்தான கட்டங்கள். எப்ப ஒரு மனிதர் உலக வாழ்வுக்கு முடிவுரை எழுதுகிறாரோ, எப்பொழுது உலகை விட்டு பிரிகிறாரோ, மறுமையில் நுழைகிறார். மறுமையில் அவர் சந்திக்கிற பல்வேறு கட்டங்களிலே இதுவும் ஒன்று. எனக்கு ஆயிஷா ரலியல்லாஹு கேட்பான், ஆயிஷா ரலியல்லாஹு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாளைக்கு மறுமையில ஒரு நண்பன் இன்னொரு நண்பனை சிந்தித்து பார்ப்பானா? ஒரு மனிதர் இன்னொரு நபரை யோசிப்பாரா? அவர் குறித்த சிந்தனை வருமா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லி தருவார்கள், ஆயிஷாவே, மறுமை ஒரு மிக அபாயகரமான பள்ளத்தாக்கு, மிகுந்த ஆபத்தான பள்ளத்தாக்கு. ஒரு மூன்று சந்தர்ப்பங்கள், மூன்று கட்டங்களில் யாரும் யாரையும் நினைத்து கூட பார்க்க மாட்டார்கள். பெருமானார் சொல்லுவாங்க, நான் நபிமார்களின் தலைவன், நான் கூட உங்களை குறித்து நினைத்து பார்க்க முடியாது. முதலாவதாக சொல்லுவார்கள், மூன்று ஆபத்தான கட்டங்கள்ல முதலாவது கட்டம் நன்மை தீமை நெருக்கப்படுகிற அந்த முடிவு தெரிகிற வரை. மீசானில நன்மை தீமை நெருக்கப்படுகிற போது எந்த தட்டு கணக்கிறது? நன்மையின் தட்டு மேலே வருகிறதா அல்லது தீமையின் தட்டா? எந்த தட்டு கணக்கிறது என்று முடிவு தெரிகிற வரை யாரும் யாரை குறித்தும் சிந்திக்க மாட்டார்கள். இப்ப உறவுகள், பெற்றோர்கள், நண்பர்கள், என்ன பிற எல்லோரும் அருகிலே இருக்கிற போது கூட பார்க்கிற சிந்தனை கூட வராது, அவரை குறித்து எண்ணுகிற ஒரு எண்ணம் கூட வராது. கண்ணியமிக்கவர்களே, இப்ப முதல் கட்டம் அந்த நன்மை தீமை இருக்கப்படுவார். இரண்டாவதா பெருமானார் சொல்லுவாங்க, நாம் செய்திருக்கிற காலம் முழுக்க மரணம் வரை செய்கிற நன்மை தீமைகள் எல்லாம் மலக்குகளால் பதிவு செய்யப்படுகிற போது அந்த வினை செயலேடு, A to Z எல்லாமே பதியப்பட்டிருக்கிற ஒரு சுபஹானல்லாஹ் நன்மை பதியப்படும், ஒரு அஸ்தக்ஃபிருல்லாஹ் பதியப்படும், ஒரு அநியாயமாக பிறரை திட்டுகிறோம் தீமை பதியப்படும், பிறர் உள்ளத்தை நோகடிக்கிறோம், பிறருக்கு அநீதி செய்கிறோம் பதியப்படும். அப்ப ஒட்டுமொத்தமாக அத்தனையும் பதியப்பட்டிருக்கிற செயலேடு இரண்டாவது ஆபத்தான கட்டம், அது எந்த கரத்தில் தரப்படுகிறது? வலக்கரமா இடக்கரமா? முடிவு தெரியாத வரை யாரும் யாரையும் குறித்து சிந்திக்க மாட்டார்கள். இப்ப வலக்கரத்தில் அந்த செயலீட்டை பெறுகிறோமா அல்லது இடக்கரத்தில் பெறுகிறோமா என்கிற முடிவு தெரிகிற வரை யாரை குறித்து சிந்திக்க மாட்டார்கள். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இரண்டாவது ஆபத்தான கட்டம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். மூன்றாவதாக சொல்லுகிறார்கள், அதிபயங்கர ஆபத்தான கட்டங்களிலே ஒன்று, நரகின் ஒரு பகுதி இந்த கழுத்து போன்று வெளியே வந்து அங்கிருக்கிற மனிதர்களுக்கு குறுக்கே நின்று கொள்ளும். மனிதர்களின் குறுக்கே நின்று கொண்டு அந்த மனிதர்களை குறித்து சொல்லுமா, இவர்களில் யார் நல்லவர் கெட்டவர். அது ஒரு கட்டத்துல எந்த அளவு அப்படின்னு சொன்னா, அது தீயவர்களை நரகவாதிகளை பிடித்து நரகின் உள்ளே எரியுமா. இது மூன்றாவது ஆபத்தான கட்டம். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் சொல்றாங்க, இந்த மூன்று கட்டங்களை கடக்கிறவரை, இந்த மூன்று ஆபத்துகளை தாண்டுகிறவரை யாரும் யாரை குறித்து சிந்திக்க மாட்டார்கள். கண்ணியமிக்கவர்களே, ஆக இந்த நரக விடுதலை தரக்கூடிய பத்துல நிறைய நம்மிடத்துல நரக விடுதலை அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். நிறைய அல்லாஹ்விடத்தில் அழுது கண்ணீர் வடித்து, மிக முக்கியமாக இந்த கடைசி 10 நாட்கள்ல அற்புதமாக அல்லாஹ்வால் வழங்கப்படுகிற ஒரு பெரும் பாக்கியமாக உம்மத்தே முகமதியா நபிகள் நாயகத்தின் சமுதாயத்திற்கு மாத்திரமே பெருமானாரின் பரக்கத்தால் வழங்கப்படுகிற சில விசேஷ இரவுகளிலே ஒன்றாக லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ருடைய இரவு. பொதுவாக அந்த ரமலான்ல ஏத்திகாஃப் இருக்கும் கடைசி 10 நாட்கள்ல நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ப மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து மதீனா சென்ற நாள் தொடங்கி வாழ்வின் இறுதி வரை ஒவ்வொரு ஆண்டும் தவறவிடாமல் செய்த ஒரு உன்னத அமல் ஏத்திகாஃபுடைய அமல். ஏத்திகாஃப் அற்புதமான ஒரு அமல், ஏராளமான நன்மைகள், மனதோடு தொடர்புடைய உள்ளம் தொடர்புடைய பல்வேறு பலன்களை கொண்டிருக்கிற ஒரு அமல். கண்ணியமிக்கவர்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 10 ஆண்டுகள் மதீனத்து வாழ்க்கையில் தவறவிடாமல் செய்த ஒரு அமல் இந்த ஏத்திகாஃப் என்கிற அமல். பொதுவாக ஏத்திகாஃபின் நோக்கத்தை குறித்து உலமாக்கள் சொல்லுவார்கள், லைலத்துல் கத்ரை பெறுவதற்காக ஏத்திகாஃப் இருக்க வேண்டும்.
ஏன்னா ஏத்திகாஃப்ல ஒருத்தர் பள்ளிக்கு வந்துட்டார் அப்படின்னு சொன்னா நிய்யத்து வச்சு அவர் ஏத்திகாஃபுடைய நேரங்களில் ஓய்வெடுத்தாலும் கூட அவருக்கு நன்மை எழுதப்படும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஏத்திகாஃப் இருப்பவர் எல்லாவித பாவங்களை விட்டும் பாதுகாக்கப்படுகிறார். ஏன்னா இன்னைக்கு நம்ம நல்லா தெரியும், வெளியே போனாலே ஃபித்னா பசாத் தான். நாவுடைய பாவம், கண்ணுடைய பாவம், இன்ன பிற பல்வேறு பாவங்கள். அப்ப எல்லாவித பாவங்களை விட்டு பாதுகாப்பு பள்ளிக்கு வந்து ஏத்திகாஃபிலே அமர்கிற போது. அடுத்து பெருமானார் சொல்லுவாங்க, ஏத்திகாஃபுடைய நபர் எல்லாவித நன்மைகளையும் பெறக்கூடிய நபர். அப்ப செய்யாத நன்மைகளும் கூட அவரது பதிவேட்டிலே பதியப்படும். இப்ப ஜனாசா தொழுகையில் வெளியே போக முடியாது, இவருக்கு கலந்து கொண்ட நன்மை உண்டு. நோயாளிகளை விசாரிக்கக்கூடிய பழக்கம் அவருக்கு உண்டா? அப்ப அந்த நோயாளியை பார்க்காமலேயே இவருக்கு நன்மை உண்டு. இப்ப இவர் ஏத்திகாஃபின் காரணத்தால் இழக்கிற நன்மைகள் எல்லாம் கூட இவருக்கு எழுதப்படும். கண்ணியமிக்கவர்களே, பாவங்களை விட்டு ஒரு பக்கம் பாதுகாப்பு, இன்னொன்று எல்லாவித நன்மைகளையும் பெறக்கூடிய நபராக ஏத்திகாஃபில் இருக்கக்கூடியவர். எனவே ஏத்திகாஃபுடைய அசல் பிரதான நோக்கமாக சொல்லுவதானால் லைலத்துல் கத்ரை அடைந்து கொள்வது. பொதுவாக ஏத்திகாஃபுடைய சில சட்டங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னன்னா பொதுவாக நினைக்கிற நம்முடைய மக்கள்கிட்ட ஏத்திகாஃபுடைய ஆர்வம் மிக குறைவு. காரணம், துனியா பிடித்து இழுக்கும். 10 நாள் போயிட்டா என்ன ஆகுது? கடையை யார் பாக்குறது? வியாபாரத்தை யார் பாக்குறது? நோம்புக்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய இருக்குது. நம்ம வீட்டை யார் பாக்குறது? ஆனால் ஏத்திகாஃபின் மிக முக்கிய நோக்கமாக சொல்லுவதானால், காலம் முழுக்க மனிதர்களோடு கலந்து உறவாடுகிற நாம் நிறைய மனிதர்களோடு பழகி பழகி பேசி பேசி சிரித்து மகிழ்கிற போது உள்ளங்கள் சில நேரங்களில் துருப்பிடித்து விடுகிறது, உள்ளங்களில் கரை படித்து விடுகிறது, உலக மோகம் வந்து உள்ளத்திலே அமர்ந்து விடுகிறது. அதை போக்குவதற்காக தனிமையாக வந்து அமர்வது ஏத்திகாப். ஒரு 10 நாட்கள் ஏத்திகாப் வந்து இருக்கிறப்ப அது மரணத்தை நினைவுபடுத்தும். பொதுவாக இறந்தவர்கள் கபரில் தனிமையாக அடக்கப்படுகிற போது கபரின் தனிமையை ஒரு மனிதர் உணர வேண்டுமானால் ஏத்திகாப்பிலே வந்து அமர்ந்து பார்க்கலாம். ஏத்திகாப்பில் வந்து தனியா அமர்ந்து ஒரு 10 நாள் அவர் தனிமையில் இபாதத் செய்கிற போது நாளை கபரின் நினைவு அவருக்கு வரும். கபரில் போலதான் தனியா அடக்கப்படுவோம், தனி நபராக தனித்து விடப்படுவோம். எனவே கபரின் துணையாய் நிறைய நன்மைகள் வேண்டும் என்று நன்மைகள் புரிகிற ஆர்வம் உள்ளத்திலே பிறக்கும் கண்ணியமிக்கவர்களே, ஆக ஏத்திகாப் அற்புதமான ஒரு அமல். பெருமானார் தொடர்ந்து இருந்தாங்க. அவங்க காலத்துக்கு அப்புறம் நபிகள் நாயகத்தின் மனைவிமார்கள், உம்மஹாத்துல் முஃமினீன், முஃமின்களின் தாய்மார்கள் ஏத்திகாஃபினுடைய வளர்களை சொல்கிறாங்க. அற்புதமான ஒரு அமல் கண்ணியமிக்கவர்களே, ஹதீஸிலே வருகிறது. 10 நாட்கள் சுன்னத்தான ஏத்திகாப், சுன்னத் முஅக்கதா. யார் நியத் வைத்து வந்து இருக்கிறார்களோ 2 ஹஜ் 2 உம்ராவுடைய நன்மை அவருக்கு உண்டு. 2 ஹஜ் 2 உம்ராவுடைய நன்மை ஒரு 10 நாட்கள் ஏத்திகாப்பில் வருகிற போது கண்ணியமிக்கவர்களே யோசித்து பார்க்கிறோம். நரகிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டுமானால் ஹதீஸிலே வருகிறது, ஏத்திகாப்பிற்கு அந்த சிறப்பு உண்டு.
யார் ஒரு முஸ்லிம் ஒரு நாள் அல்லாஹ்வுக்காக இஃதிகாஃப் இருக்கிறாரோ 3 அகழிகள் அவருக்கும் நரகத்திற்கும் இடையில் தொலைதூரத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான். அவருக்கும் நரகிற்கும் இடையில் 3 அகழி தொலைதூரம். ஒரு அகழி என்பது வான பூமிக்கு இடைப்பட்ட தொலைவு கண்ணியமிக்கவர்களே. எனவே அதிபயங்கர நரகத்திலிருந்து நாம் பாதுகாப்பு பெற வேண்டுமானால் அல்லாஹ்விற்காக இஃதிகாஃபிலே வந்து அமர்கிற போது அந்த சிறப்புகளை பெற்றுக்கொள்ள முடியும். இன்னொரு மிக முக்கியமான விஷயம், பொதுவாக இந்த கடைசி 10 நாட்கள்ல லைலத்துல் கத்ர் இருக்கிறது, இஃதிகாஃப் இருக்கிறது. மிக முக்கியமாக இரவு நேரங்களிலே விழித்திருந்து வணக்கங்களிலே ஈடுபடுவது. தராவீஹோட நம்ம படுத்து தூங்கிறாம இந்த கடைசி 10 நாட்கள் லைலத்துல் கத்ரை தேடப்பட வேண்டிய நாட்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், தஹர்ரோ, இந்த கடைசி 10 நாள்ல மிக குறிப்பாக ஒற்றைப்படை இரவுகளில் நீங்கள் லைலத்துல் கத்ரை தேடிக் கொள்ளுங்கள். ஒற்றைப்படை இரவுகள் 21 இன்று இரவு தொடங்குகிறது, 23, 25, 27, 29. அவ அல்லாஹ் வசனங்களிலே குறிப்பிடுவான், லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். லைலத்துல் கத்ர் இரவு அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான், குறிப்பாக சொல்லித் தரவில்லை. மறைத்ததிலும் பெரும் பலன்கள் உண்டு, பெரும் நுட்பங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஒரு இரவு என்று குறிப்பாக வணங்கிவிட்டு மற்ற இரவுகளில் நாம் வெறுமனை விட்டு விடுவது நல்ல மோமினுக்கு அழகாக கண்ணியமிக்கவர்களே. நபிகள் நாயகத்தின் அறிவுறுத்தலின்படி 5 இரவுகள் விழித்திருந்து நாம் வணங்குகிற போது கட்டாயம் ஏதேனும் ஒரு இரவு லைலத்துல் கத்ர். இப்ப பெருமானார் அல்லாஹ் கூட குறிப்பிடுவான், ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஒரு இரவு நீங்கள் வணங்குவது 1000 மாதங்களை விட நன்மைகள் உங்களுக்கு உண்டு. 1000 மாத வணக்கம் என்று அல்லாஹ் குறிப்பிடவில்லை. 1000 மாதங்களை விட சிறந்த நன்மைகள் வேண்டுமானால் லைலத்துல் கத்ரில் நீங்கள் விழித்திருந்து வணங்க வேண்டும். அதை ஆண்டாக கணக்கிட்டு பார்த்தால் கிட்டத்தட்ட 83 வருடங்கள் 3 மாதங்கள் வரும். ஒரு இரவு, சில இரவு வணங்க போகிறோம், ஒரு 5 இரவுகள் விழித்திருந்து வணங்க போகிறோம். வாழ்நாள் முழுக்க 800 ஆண்டுகள் வாழ்வது சாத்தியமில்லை. 10 லைலத்துல் கத்ர் ஒருவருக்கு கிடைத்து விட்டால் 800 ஆண்டு கால இபாதத்தின் நன்மை அவருக்கு உண்டு. கண்ணியமிக்கவர்களே, லைலத்துல் கத்ர் அல்லாஹ் தந்ததற்குரிய காரணங்களை கூட தப்சீர்களிலே எழுதுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பெருமானார் பொதுவா உம்மத்தின் மீது பெரும் கரிசனம் கொண்டவர்கள், உம்மத்திற்கு நன்மைகள் நிறைய கிடைக்க வேண்டும் என்று பெரும் ஆர்வம் கொண்டவர்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானாருக்கு முன் வாழ்ந்த மக்களின் ஆயுள் காட்டப்படுகிறது. முன்னாடி வாழ்ந்து போன பனு இஸ்ராயீல், முன் வாழ்ந்த சமுதாயங்கள், இப்ப ஆயிரக்கணக்கான வயதுகள் தரப்பட்டவர்கள், 1000 வயசு வாழ்ந்த அளவுக்கு மிக நீண்ட ஆயுள். அவர்களின் இபாதத்துகளும் மிக அதிகம். ஒரு முஜாஹிதை பற்றி குறிப்பிடுகிறார்கள், இப்ப இரவு முழுக்க அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருப்பார்கள். இரவு முழுக்க அல்லாஹ்வின் வணக்கம், பகல் முழுக்க அல்லாஹ்வின் பாதையில் யுத்தம் புரிவது. தொடர்ந்து 80 ஆண்டுகள் இது போன்ற இபாதத், 80 ஆண்டுகள் அல்லாஹ்வுடைய தொடர் வணக்கம். இப்ப இந்த தகவலை கேட்டு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்லுவாங்க. சஹாபாக்கள் அப்படியே ஆச்சரியப்பட்டு போவாங்க. என்ன சொல்லலாம், 80 ஆண்டு கால இபாதத்தா, இரவெல்லாம் வணக்கம், பகலெல்லாம் யுத்தம், ஜிஹாத். சஹாபாக்கள் கவலைப்படுவாங்க, எங்களுக்கு அவ்வளவு ஆயுட்காலம் இல்லை, எங்களுக்கு வயசே 40, 60, 70 இடைப்பட்ட வயசு தானே. இப்ப சஹாபாக்களின் இப்ப முன்னோர் செய்திருக்கிற நன்மைகளை குறித்த பொறாமை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஜிப்ரீல் வசனத்தை கொண்டு வருவார்கள். இன்னா அன்சல்னா ஃபீ லைலத்துல் கத்ர், அந்த வசனம் இறங்கும். கதிர் என்கிற வார்த்தைக்கு கண்ணியம் என்று பொருள், சிறப்பு என்று பொருள். லைலத்துல் கத்ரை அனைத்து யார் வணங்குகிறார்களோ, அந்த இரவில் யார் இபாதத் செய்கிறார்களோ அவர்கள் பெரும் பாக்கியத்திற்கு சொந்தக்காரர்கள், பெரும் கண்ணியத்திற்கு சொந்தக்காரர்கள் கண்ணியமிக்கவர்களே. எனவே இந்த லைலத்துல் கத்ரை அடைவதற்காக சில இரவுகள் விழித்து நாம் வணங்க வேண்டும். பொதுவாக இந்த இரவு தொழுகையை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு அதி அற்புதமான அமல், இரவில் விழித்திருந்து வணங்க வேண்டும். ஹதீஸிலே வருகிறது, மன் காம லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ரில் இரவில் யார் நின்று வணங்குகிறார்களோ, குஃபிர மா தகத்தம மின் தன்பி, அவர் முன்னால் செய்திருக்கிற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். அப்ப பெரும் பெரும் பாவங்களை, பெரும் பாவ மூட்டைகளை செய்திருக்கிற நாம் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமானால் லைலத்துல் கத்ரை தேடி சில இரவுகள் விழித்திருந்து வணங்க வேண்டும். மன்னிக்கிறவர்களே, பெருமானாரின் நடைமுறையை பார்க்கிறோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கடைசி 10 வந்துருச்சு அப்படின்னு சொன்னா ஷத்த இசார், வேட்டியை வரிந்து கட்டி கொள்வார்களாம். ஹதீஸிலே வார்த்தை வருகிறது. பெருமானாரின் இபாதத்தை நம்மால் கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாது. எல்லா காலங்களிலும் இரவு முழுக்க நின்று வணங்குவார்கள். சூரத்துல் பக்கரா, சூரத்துல் ஆல இம்ரான் போன்ற வசனங்களை மிக நீண்ட நேரம் நின்று பெரும் பெரும் சூறாக்களை ஓதிக் கொள்கிற வளமை நபிகள் நாயகத்தின் வளமை. ஊர் முழுக்க உறங்குகிற போது தொழுகையில் அல்லாஹ்விடத்தில் முனாஜாத் செய்கிற, உரையாடுகிற இன்பத்தில் கழிக்கக்கூடியவர்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காலம் முழுக்க வணக்கம். குறிப்பாக இறுதி பத்து வந்துவிட்டால் பெருமானாரின் வணக்கத்தின் வேகம் இன்னமும் கூடிவிடுமா. இப்ப நார்மலா செய்யற இபாதத்தை விட இன்னமும் ஒருபடி மேலே போய் வேட்டியை வரிந்து கட்டிக்கொண்டு, இறுக கட்டிக்கொண்டு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வணங்குவார்களாம். ஐக்கல் அகல குடும்பத்தாரையும் எழுப்பி விட்டுருவாங்க. தான் மட்டும் பெருமானார் வணங்க மாட்டாங்க. கடைசி 10 நாட்கள்ல மனைவி உட்பட எல்லோரையும் எழுப்பி அந்த நன்மைகளை அடைவதற்காக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பம் சகிதமாக அமல் செய்வார்களாம். கண்ணியமிக்கவர்களே, அது போன்ற நடைமுறை நம்மிடத்திலேயும் வேண்டும். குறிப்பா இந்த கடைசி 10 நாள்ல ரொம்ப பெரிய காரியம்லாம் இல்லை, ஒரு 5 இரவு முடிக்கிறது அப்படிங்கிறது தராவி முடியவே மணி 10:30 ஆயிருது. கொஞ்ச நேரம் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு ஒரு 11 மணிக்கு கொஞ்ச நேரம் குர்ஆன் ஓதலாம்.
கொஞ்ச நேரம் திக்ரு ஓதலாம். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், ஏதேனும் ஸலவாத்துகள் குறிப்பிட்ட எண்ணிக்கையில, அஸ்தக்ஃபிருல்லாஹ் குறிப்பிட்ட எண்ணிக்கையில, இப்படி நிறைய ஓதலாம். ஏதேனும் ஹதீஸ் கிதாபுகளை வீட்டிலே அமர்ந்து படிக்கலாம், படித்து காட்டலாம். மிக குறிப்பாக துஆக்களில் ஈடுபட வேண்டும். மிக அதிகமாக மிக நீண்ட நேர துஆக்களில் ஈடுபட வேண்டும். இப்படியே தொடர்ந்து அமல் செய்கிற போது எப்படி 3 மணி ஆயிடும், சஹருடைய நேரம் வந்துடும். சஹர் சாப்பிட்டு தஹஜ்ஜுத் தொழுகை, துவாக்கள். கண்ணியமிக்கவர்களே, ஆக அந்த இரவு விழித்திருந்து வணங்குவது மிக மிக இலகுவான காரியம், பெரும் பாரமா நினைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த 5 நாட்களை நாம் பயன்படுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, இன்னமும் மிக குறிப்பாக ஏத்திகாஃபுடைய இந்த சட்டங்கள்ல பெண்கள் ஏத்திகாஃப் இருக்கிறது ரொம்ப ரொம்ப லேஸ். ஆண்கள் கூட பள்ளிக்கு வரணும், பல்வேறு பொறுப்புகளை எல்லாம் பிறரிடத்திலே ஒப்படைத்து விட்டு வர வேண்டும். பெண்களுடைய ஏத்திகாஃபை பொறுத்த வரைக்கும் பொதுவா ஒவ்வொரு வீடுகளிலும் மஸ்ஜிதுல் பைத் என்று சொல்லப்படுகிற வீட்டின் பள்ளிவாசல், பெண்கள் தொழுகிற இபாதத் செய்கிற அல்லாஹ்வை வணங்குகிற ஒரு தனி அறை இருந்தால் அந்த இடத்திலே பெண்கள் ஏத்திகாஃப் இருந்து கொள்ளலாம். அப்படி தனியா ரூம் இல்ல. இன்னைக்கு நம்முடைய ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய செய்தி என்னன்னு சொன்னா, பிற மதத்தை சார்ந்தவர்கள் பிரேயர்கள் என்று வீடு கட்டும் போதே கட்டுவாங்க, பிரேயர்கள் தனியாக வைத்திருப்பார்கள். நம்ம இன்னைக்கு தொழுகை கூட முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. பெரிய டிவி வாங்கி வச்சிருப்போம், பெரிய ஸ்கிரீனோட வாங்கி அதுக்குள்ள இடம் கொடுத்துருப்போம். தொழுகைக்கு என்று தனியார் இருக்காது. அது போன்ற சூழல் இல்லாத போது வளமையாக தொழக்கூடிய இடத்தில் பெண்கள் ஏத்திகாஃப் இருந்து கொள்ளலாம். ஆனா அவசிய தேவைகளுக்கு வெளியே வரலாம், சுய தேவைகள் ஒழுங்கு செய்வதற்காக, சமையல் வேலைக்காக வெளியே வரக்கூடாது, ஏத்திகாஃப் முடிஞ்சிடும். இப்ப இருக்கிற இடத்திலிருந்தே சின்ன சின்ன வேலைகளை பெண்கள் செய்து கொண்டு கொள்ளலாம். எனவே பெண்களும் ஆர்வப்பட வேண்டும் ஏத்திகாஃபுடைய அமலில் இருப்பதற்கு. கண்ணியமிக்கவர்களே, மிக சுன்னத் என்பது 10 நாட்கள் முழுமையாக ஏத்திகாஃப் இருப்பது. ஒருவேளை 10 நாளுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னா ஒரு 3 நாட்களோ அல்லது கொஞ்சம் கூடுதல் குறைவாகும். இது நஃபிலான ஏத்திகாஃபுடைய சட்டங்களிலே வரும். கண்ணியமிக்கவர்களே, குறைந்தபட்சம் நாம் நேரங்களை ஒதுக்கி உலக அலுவல்களை கொஞ்சம் தள்ளி வைத்து விட்டு அல்லாஹ்வோடு அளவலாவி மகிழ்வதற்காக, உள்ளத்தை அல்லாஹ்வோடு ஒன்றிணைப்பதற்காக நாம் பள்ளிக்கு வர வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, நம்ம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளியில தங்குறது எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? நம்ம அந்த பாக்கியங்கள் எல்லாம் இழந்து கொண்டிருக்கிறோம். நிறைய பேரு தொழுவதற்கு பள்ளிக்கு வர்றோம், தொழுவு முடிச்சோடனே அழகப்புறத்து ஓடிடும். கொஞ்ச நேரம் பள்ளியில இருந்து சில தனிப்பட்ட சுன்னத்துகள் தொழுவது, குர்ஆன் ஓதுவது, இன்ன பிற அமல்கள் செய்வது எவ்வளவு பெரும் பாக்கியம் தெரியுமா? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜ் பயணத்துல போனப்ப நல்லா பெருமானார்ட்ட கேட்பான், நபியே மலாவுல் ஆலா, இப்ப மலக்குகளிலேயே மிக உயர்ந்த கேட்டகரி மலாவுல் ஆலா, இந்த மலக்குகள் எதற்கு போட்டி போடுகிறார்கள் தெரியுமா? அல்லாஹ் கேட்பான். பெருமானார் தெரியாது அப்படின்னு சொல்லுவான்.
அடுத்து சிறிது நேரத்திற்கு பிறகு மீண்டும் அல்லாஹ் கேட்பான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, யா அல்லாஹ், இந்த மலக்குகள் எதுக்கு போட்டி போடுறாங்க தெரியுமா? முக்சுல் ஃபில் மஸ்ஜித், இந்த முஸ்லிம்கள் செய்கிற, என் சமுதாயம் செய்கிற நன்மைகள் எவைகளெல்லாம் பாவங்களுக்கு பரிகாரமாக இருக்குமோ அதை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எந்த காரியங்கள் பாவங்களை அழித்து பாவங்களை ஒன்றுமில்லாமல் செய்து விடுமோ அந்த நல்ல காரியங்களை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப அதுல என்ன காரியம் அப்படின்னு சொல்றப்ப முதலாவதாக பெருமானார் சொல்லுவாங்க, அல் முக்சு ஃபில் மஸ்ஜித், பள்ளியில் அதிக நேரம் தங்கி இருப்பது. அல்லாஹ்வுடைய வீட்டுல எவ்வளவு நேரங்களை தருகிறோமோ, எவ்வளவு நேரம் பள்ளியில் கழிக்கிறோமோ, இபாதத்துகளில் திளைத்திருக்கிறோமோ, பாவங்கள் எல்லாம் அப்படியே அழிக்கப்பட்டு போகும். கண்ணியமிக்கவர்களே, இரண்டாவதாக சொல்லுவார்கள், பாவத்திற்கு பரிகாரம் என்ன தெரியுமா? பள்ளியை நோக்கி நடந்து வருவது. நாம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டுக்களுக்கும் நன்மை பதியப்படுகிறது, ஒரு தீமை அழிக்கப்படுகிறது, மறுமையில் ஒரு பதவி உயர்த்தப்படுகிறது. கண்ணியமிக்கவர்களே, ஆக பள்ளியோடு தொடர்புடைய அத்துணை காரியங்களும் நன்மைகள் மட்டுமல்ல, பாவங்களையும் போக்குகிறது. கண்ணியமிக்கவர்களே, எனவே நாம் இஃதிகாஃப் இருப்பதற்கு முயற்சிகள் செய்ய வேண்டும். குறிப்பாக லைலத்துல் கத்ருடைய இரவுல அன்னை ஆயிஷா கேட்பாங்க, ரசூலுல்லாஹ், லைலத்துல் கத்ர் குறிப்பாக தெரிந்தால் எப்படி துவா ஓதுவது? அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. பெருமானார் சொல்லி தருவாங்க, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன், யா அல்லாஹ் நீ மிகவும் மன்னிக்கக்கூடியவன், துஹிப்புல் அஃவ நீ மன்னிப்பதை விரும்பக்கூடியவன், மன்னிப்பதை விரும்புகிறாய், என்னை மன்னித்து விடுவாயா. எனவே இந்த இறுதி 10 நாட்கள்ல நிறைய நாம் நரக விடுதலை அல்லாஹ்விடத்திலே கேட்பதோடு பாவங்களை பரிகாரமாக்குகிற பள்ளியில் தங்குகிற ஏத்திகாப்புடைய அமலிலே ஆர்வம் கொள்ள வேண்டும். மன்னிக்கிறவர்களே, இப்ப நாம் அமல் செய்வதோடு நம்முடைய குடும்பத்தாரையும் ஆர்வப்படுத்தி குடும்பம் சகிதமாக இரவு நேரங்களில் விழித்திருந்து நாம் கூட்டாக அமல் செய்கிற ஒரு நடைமுறையை கொண்டு வர வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நமக்கு ஹிதாயத்தை தந்தருள்வானாக. அல்லாஹ் இறுதி பத்தில் அமல் செய்கிற வாய்ப்பை தந்தருள்வானாக. அல்லாஹ் நம் அனைவரையும் சோனவாதிகளாக ஆக்கி அருள்வானாக. நரகை விட்டு பாதுகாத்து அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஏத்திகாஃபிற்குரிய பாக்கியத்தை நசீபை தந்தருள்வானாக. வாஹ.